கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 37:5. அவர் மேல் நம்பிக்கையாயிரு. Psalm 37 verse 5. Trust in him. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையை குறித்த வேத வசனங்களை நாம் கேட்போம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அமரிக்கையும் நம்பிக்கையுமே நம் பலனாயிருக்கும். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று யோபு பக்தன் சொல்கிறார். நீரே என் நம்பிக்கை. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்பிக்கையை குறித்த வேத வசனங்களை எழுதி வைத்துக் கொள்வோம். அனுதினமும் அவற்றை அறிக்கை செய்வோம். நாம் நம்புகிற காரியத்தை கர்த்தர் நம் வாழ்வில் அருளி செய்து நம்மை சந்தோஷப்படுத்துவாராக. கர்த்தருடைய நாமம் அதன் மூலம் மகிமைப்படும். ஆமென். நம்பிக்கைக்கு உரியவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திற்காக நன்றியோடு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களுடைய நாட்டிலே லஞ்சம் வாங்குகிற கொடுக்கிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்திலே பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த பரிதான பழக்கங்கள் முற்றிலுமாய் எங்களுடைய தேசத்தை விட்டு அகற்றப்பட வேண்டுமாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. பணத்தின் மூலமாய் எதையும் சாதித்து விட முடியும் என்ற மக்களுடைய நம்பிக்கையை நீர் தகர்த்து போடுவீராக. உண்மையான உத்தமமான மக்களை நீர் ஏற்படுத்தி தருவீராக. அதிகாரிகள் நேர்மையுடன் செயல்படுவார்களாக. குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்திலே பட்டா மாறுதலுக்காக பரிதானம் வாங்கிய மக்களுக்காக பரிதபிக்கிறோம் சுவாமி. மனம் திரும்புதலின் அவசியத்தை நீர் அவர்களுக்கு உணர்த்த வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தர் அந்த மக்களுக்கு இறங்குங்க. தாங்கள் செய்கிறது தவறு என்ற உணர்வடைகிற ஒரு இதயத்தை நீர் அவர்களுக்கு தர வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய கரத்திலே எல்லா துறைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா அதிகாரிகளும் நேர்மையானவர்களாக மாற கிருபை கொடுங்க. மக்களுக்கு அன்போடு அவருடைய காரியங்களை செய்து கொடுக்கக்கூடிய கிருபைகளை நீர் அதிகாரிகளுக்கு கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் தேசத்தை பாதுகாத்துடணும் சுவாமி. உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் எங்களுடைய தேசத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பரிதான பழக்க வழக்கங்கள் ஒழிய போகிற தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி தருகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.